சொன்னாங்க தோழர் எல்லாம், ட்ரம்ப் விதித்த வரி ஐம்பது சதவீதம். ஏற்கனவே மோடி போட்ட ஜிஎஸ்டில எல்லாம் செத்து இருக்கும். மோடி போட்ட ஜிஎஸ்டி வரியில மொத்த பேர் இங்க செத்து குமிஞ்சு இருக்கும். அவர் எந்த எது கேட்டாலும் மக்களுக்கான மோடி அரசாங்கம், மக்களுக்கான பிரதமர் கிடையாது. இன்னைக்கு நாட்டுல என்ன நடக்குதுன்னாக்கா அவருக்கு எதுவுமே தெரியாது. அவர் என்ன ஒண்ணு தெரியுனாக்கா அதானி அம்பானி கார்பரேட் கம்பெனிக்கு கைக்கூலியாக கூட்டா தூக்குன்ற வேலை தான் இன்னைக்கு மோடியோட வேலை ஏற்பட்டு கொண்டிருக்கிறார். இன்னைக்கு வந்து இன்னைக்கு பாரு, இன்னைக்கு எவ்வளவு விலைவாசி, இன்னைக்கு ஊரு ஊரா கோட்டு போட்டு சுத்தினாரு மோடி. எதுக்காக இன்னைக்கு ட்ரம்ப் கூட சுத்தினாரு, வச்சாரு ஆப் இன்னைக்கு ட்ரம்ப். ஆ அதை வந்து கண்டிச்சு வந்து கேட்குற துப்பு இல்லாத மோடி, இந்த மோடி அரசாங்கம் கேடி. இன்னைக்கு வந்து எவ்வளவோ நாட்டுல எத்தனையோ மோடி வந்து யாருக்கு புண்ணியம் என்ன சொல்ல ஒண்ணுமே கிடையாது. அவர் வந்து என்ன புண்ணியம், கோடி கோடியா கொள்ளடிக்கிறதுக்கு தான் புண்ணியம். அவர் வந்து நான் டீ கடையில வச்சிருந்தேன், டீ கடையில வேலை செய்யறேன் அப்படின்னாரு. டீ கடையில மேல இருக்கிற டீ கடையில வேலை செஞ்சவன் வைக்கிறார் இன்னைக்கு முதல்வர். இன்னைக்கு மக்களை வந்து எப்படி இருக்கணும், அவர்தான் போய் அதானி அம்பானி காலில், அதானி பொண்டாட்டி காலில் போய் வீறாரு. ஒரு வீரமிக்க ஒரு பிரதமர்ன்றாக்கா அம்பானியோடைய பொண்டாட்டி காலில் போயிடுறாரு. வெக்கம் வேதனையா இருக்கு கேட்கும் போது, அது அசிங்கமா இருக்குது. ஒரு பிரதமர் வந்து அதானி பொண்டாட்டி காலில் போய் வீறாரு. இதெல்லாம் வந்து ரொம்ப இதா இருக்கு. எல்லாம் ஊரு ஃபுல்லா சுத்தி நாடு ஃபுல்லா ஜிஎஸ்டி. இன்னைக்கு வந்து ஜிஎஸ்டி பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு பார்லிமெண்ட்ல கூட ஒரு கேக்குறாங்க ஒரு அம்மா, सबको जीएसटी डालिया है ना, इडली को चावल को सबको इडली की डालिया जीएसटी, हाँ चावल को डालिया जी, डोसा वड़ा पोंगल पूरी अच्छा सबको डालिया जीएसटी। तुमको क्या मालूम, चुप बैठो, ए बैठो बैठो, ए चुप बैठो। जैसे கேள்வி கேட்கறாங்க ஒரு அம்மா, ஒரு கேக்குறாங்க அவங்க அம்மா, அவரு அவருடைய பிஜேபியினுடைய ஆளு, ஏ சுப் பைட்டோ, ஏ சுப் பை சுப் பை, யாருங்க அமித்ஷா சார், சுப் பை தும் क्या மாலூம் பை, எதுவுமே தெரியாதவருக்கு. அதுதான் அவங்க ஆளே நீங்க அந்த மாதிரி பேசுறாங்க. அதே மாதிரி தான் வந்து மோடி வந்து தில்லாலங்கடி வேஷம் போடுறாரு. இப்ப வரப்போகுது எலெக்ஷனு, அதுக்கு வந்து என்னென்னவோ பகல நல்லா நீ பண்ணுங்கிறாரு. நீங்க எது வந்தாலும் எப்படி வந்தாலும் தமிழ்நாட்டுல ஒரு பிடி மண்ணு கூட அள்ள முடியாது. அவரு எங்க எங்கோ இன்னைக்கு கூட எவ்வளவு பேர் வந்தாங்க, எவ்வளவு போட்டாரு. இன்னைக்கு மேல ஒண்ணும் பண்ண முடியல. இன்னைக்கு வந்து மக்கள் வந்து ரொம்ப செத்து நோஞ்சு இன்னைக்கு வந்து உரம் யூரியா இன்னைக்கு எவ்வளவு உற்பத்தி பண்ணிக்கிறான். இன்னைக்கு விவசாயி சாகுறோம். இன்னைக்கு விவசாயி வந்து ஒரு படி அவங்க உண்மையா வந்து நிம்மதியா சாப்பிட முடியல இன்னைக்கு விவசாயி. அந்த மாதிரி கஷ்டமா தான் இருக்குது. சொன்னாரு மோடி எல்லாத்துலயும் மோடி இது போறா அது போற என்ன போற ஒண்ணு மேல அவன் சொந்த பந்தம் தான் போறான், அவன் கட்சிக்காரன் போறான். யாரோ பாமர மக்கள் என்ன பண்றாங்களா, இது நாமத்துல வந்து வீடு கட்டி கொடுத்து சொன்னாரு. அதே மாதிரி ஏகப்பட்ட கட்டி கொடுத்தாங்களா, எதுவுமே கிடையாது. மோடியோட திட்டம் அதான். மோடி அமித்ஷா நீங்க கோடி கோடியா கொள்ள அடிச்சீங்கன்னா இன்னைக்கு வந்து நாட்டுல வந்து என்னென்ன நடக்குது அதெல்லாம் பாக்குற மோடி இன்னைக்கு பாரு வரி விதிப்பு ஊர் புறா நீங்க ட்ரம்ப் கூட சுத்தி வந்தாரா, நீ ட்ரம்ப் என்ன பண்ணாரா அதை கேட்கல. நீ ஒரு பிரதமர் எடுத்து நிக்க கூடாதா?
ஏய், நான் போற நீ என்னடா வரி, நான் சொல்றதானே சொல்ல முடியும், உன்னால சொல்ல முடியாது. ஏன்னா ஓட்டு இஎம்எஸ்ல கோடிகளை கொள்ளடிக்க. நீ பாரு, ராகுல் காந்தி இன்னைக்கு சொல்லி வந்தாரு, உன்னுடைய வண்டவாளத்தை போட்டு நின்னாலும் உழைச்சா நீங்க ராகுல் காந்தி இன்னைக்கு ஓட்டு இஎம்எஸ்ல கொள்ளடிக்கிற கொலைகார கும்பல். कौन चोर है? पहला चोर मोदी है, दूसरा चोर अदानी है, दूसरा चोर अंबानी है, तीन का चोर अमित शाह है. அப்படின்னு அன்னைக்கு चोरी वाला है, चोरी चोरी करता है, ये नाट को नाश करता है மோடி. மோடியோட ஆட்சி இதுதான் அவலநிலை ஆட்சி. அதே போல எனக்கு பேச வாய்ப்பளித்த தலைமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம்.